கர்ம வினைகள் வேறறுத்து செல்லும் என்று அகத்தியன். அக்கர்ம வினைகள் என்பது படிப்படியாய் படிப்படியாய் உள்ளுக்குள்ளிருந்து குரு உபதேச ஏற்றுகின்றது என்று அகத்தியன் உரை. அதுவே இறை தவ ஜோதி. சரியாக அத்தகைய 6 மணி நாழிகை பொழுதுக்கு அடுத்தாற்போல் விளக்கேற்றி நடுநிசி பொழுதிற்குள் செல்லாது அதிலிருந்து தான் தவம் ஆற்றுகின்ற அத்தகைய தவத்தில் வழிபாட்டு முறைகளை கையாண்டு நிறைவுறுகின்ற அவ்வேளைக்குள் அதனை அத்தகைய தீப நிலைகளை ஒளிர்வித்து ஆற்றலாக சயனத்திற்கு செல்கின்ற அவ்வேளையில் தன் பூஜை அறைகளில் ஒரு தென் திசையில் ஒரு சிறு விளக்கு ஒளி, ஒரு சிறு விளக்கு ஒளி எவ்வேளையும் அணையாது எரிந்து கொண்டிருக்கின்றார் போல் கையாளுதல் வேண்டும் என்று. அது அணையா விளக்காக அணையா தன் சயனத்திற்கு துயில் கொள்ள செல்கின்ற பொழுது அது யாம் உரைத்தவாறு ஜீவ ஜோதியாய் அணையாது எரிந்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அதுவே தன் இல்லமில்லை, தான் அங்குமிங்கும் அலைந்து வருகின்ற ஒரு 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 நடமாடுகின்ற ஒரு நடமாடி வாசி என்ற பொழுதும் அவன் உள்ளுக்குள் அவனுக்கு சரியான ஒரு தளமில்லை, ஏற்றுவதற்குரிய விளக்கில்லை, எண்ணெய் இல்லை, திரி இல்லை என்ற பொழுதும் தன் சரீரத்தை விளக்காக்கி உள்ளுக்குள் இருக்கும் நீரினை அத்தகைய திரவ சிவமகா சபை பிரபஞ்ச மகா சபையினுடைய தளம் நாடி ஒரு பூஜை வேளைதனில் வந்தமர்ந்து கலந்து ஆசிகள் சிவசபையிலிருந்து சச்சங்க நிகழ்விலிருந்தும் பெற்று சென்று வலம் வருகின்ற பொழுது உமது இல்லமும் சபையினுடைய ஆற்றல் ஆசி பெற்ற தலமாக விளங்கும் என்று அகத்தியர் மகராசி. இல் சபை சீடரோடு சபை நாடி வந்தும் அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது இல் சபைக்குரிய சச்சங்க நிகழ்வுகள் நிறைவேறுகின்ற பொழுதும்.